வாங்க, நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற ஒரு சூப்பரான ரகசியத்தை பத்தி பார்க்கலாம். உங்க உடம்பே உங்களை சாப்பிடும்னு சொன்னா நம்புவீங்களா? கேட்கவே விசித்திரமா இருக்குல்ல? ஆனா பயப்படாதீங்க. உண்மையில இது நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஒரு டீப் கிளீனிங் மாதிரி. இத ஈஸியா புரிஞ்சுக்க நம்ம வீட்ல சேர்ற குப்பையே எடுத்துக்கலாமே. நம்ம வீட மாதிரியே நம்ம உடம்புல இருக்கிற கோடிக்கணக்கான செல்கள்லயும் கழிவுகள் சேருது. சரி, இந்த செல் குப்பையெல்லாம் சரியா க்ளீன் பண்ணலனா என்ன ஆகும்? அதே கேன்சர், அல்சைமர் மாதிரியான பெரிய நோய்களுக்கு கூட காரணமாமையலாம். ஆனா நல்ல வேலையா நம்ம உடம்பு கிட்டேயே இதுக்கு ஒரு சூப்பரான தீர்வு இருக்கு. அதுக்கு பேரு தான் Autophagy. சிம்பிளா சொன்னா தன்னைத்தானே சாப்பிடுறது. முதல்ல சேதமடைஞ்ச செல்ல கண்டுபிடிச்சு அதை சாப்பிட்டு புது ஆற்றலா மாத்திடும். அதாவது நம்ம உடம்பே ஒரு ரீசைக்ளிங் ஃபேக்டரி மாதிரி வேலை செய்யுது. சரி, இந்த மேஜிக் நம்ம உடம்புல எப்போ நடக்கும்? நீங்க விரதம் இருக்கும்போது மட்டும்தான் இந்த ஸ்விட்ச் ஆன் ஆகும். சுமார் 16 மணி நேரம் நீங்க விரதம் இருந்தா இந்த ப்ராசஸ் சூப்பரா வேலை செய்ய ஆரம்பிக்கும். இந்த ப்ராசஸ ஆக்டிவேட் பண்றதுதான் இளமையா இருக்கிறதுக்கான ஒரு சூப்பர் வழி. அப்போ உங்க உடம்போட இந்த ரீசைக்கிளிங் பவரை யூஸ் பண்ண நீங்க ரெடியா?